சோஃபாவுக்கு உங்களால ஆஃபர் பண்ணி தர முடியும் கண்டிப்பா கொடுக்க முடியுன்னா இப்பதான் இந்த சோபா பக்கா தேக்க மரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா நம்பாதீங்க ஒன்னா நம்ம ஒரு உருட்டுனா இதான் உருட்டு அதாவது நடக்கும் உழைக்கும் இந்த சோபா பாத்தீங்கன்னா த்ரீ சீட் எட்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டு இருக்க எடுத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் எடுத்தீங்கன்னா செட்டு குஷனோட வேணும்னா பதினாலு கொடுக்கலாம் இந்த குஷன் போட்டு செட்டு பதினாலு இல்லங்க எனக்கு இந்த குஷன் வேண்டாங்க இதோட குவாலிட்டி வேணும் வாரண்டியோட வேணும்னா இந்த குஷன் போட்டு வித் கலர் கஸ்டமைஸ்டோட கொடுத்துட்டு இந்த சோஃபாவே ஃபைவ் சீட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வெறும் பதினெட்டு ஐநூறு கொடுத்துட்டு இருக்கோம் எல்லா கடையிலுமே வந்து ஃபோர் பை ஃபோர் லுக்கு போட்டு கொடுப்பாங்க நம்ம அதெல்லாம் அட்வான்ஸாக ஃபைவ் பை ஃபைவ் போட்டு நல்ல தனமாக கொடுத்துட்டு இருக்கோம் இந்த குவாலிட்டிலாம் நீங்கள் அதாவது நம்ம ஏறி கூச்சி அதெல்லாம் பழைய படம் படம் புரிஞ்சு போச்சு இதெல்லாம் புது படம் பாருங்க அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே சோஃபாஸ் அடிக்க வச்சிருக்கோம் இதோட குவாலிட்டி வந்து நம்ம சொல்லவே வேண்டாம் அந்த குவாலிட்டி சுயிருக்கிறது எந்த ஒரு இஷ்யூ இருக்காது அவ்வளோ சூப்பராக இருக்கும் பன்னெண்டாயிரம் ரூபாய் ஃபைவ் சீட்டர் சோஃபா கொடுக்குறேன் ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்கு கொஸ்டின்லேயே ரெண்டு வெரைட்டிஸ் வச்சிருக்கேன் ஒன்று வந்து வெல்வெட் கொஸ்டின் வராது காத்து பார்த்தீங்கன்னா மேலே ஸ்க்ரீன் துணி கிளாத் வராது வெல்வெட் காத்து போட்டு வரும் உங்களுக்கு டீப்பாய் வேணும்னா பதினஞ்சு ஐநூறு